உலா வரும் செயற்கைக்கோள். எனது செயற்கைக்கோள் உலா வருதா? ஆமா குழந்தைகளே, வானில் சுற்றக்கூடிய, வானில் உலா வரக்கூடிய செயற்கைக்கோள் தான் இன்றைய தினங்கள்ல உலகையே ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அறிவியல் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்ப இந்த காணொலியில நம்ம இந்த உலா வரும் செயற்கைக்கோள் அப்படின்ற பாடல், அந்த பாடலின் பொருள், மதிப்பீட்டு வினாக்கள் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. இந்த பாடலை நம்ம என்ன மெட்டில் பாடலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லையில்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணிலுள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, மண்ணிலுள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்பவெட்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே, இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா, அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே, அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், விண்ணில் பறக்குது பாருங்கள். என்ன குழந்தைகளே, இந்த பாடலை இதே போல நீங்களும் பாடி பயிற்சி எடுங்க. அடுத்தது இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, தெளிவா அதனுடைய பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வானில் உலா வரும் செயற்கைக்கோளை பற்றி இப்பாடல் கூறுகிறது. உலகை சுற்றி வரும் இச்செயற்கைக்கோள் நமக்கு அளவில்லாத பயன்களை வழங்குகிறது.
இந்த காலகட்டத்தில் அறிவியல் ரொம்ப ரொம்ப அதிக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப இது அளவில்லாத பயன்களை எப்படியெல்லாம் நமக்கு கொடுக்குது? மண்ணில் உள்ள வளங்களை நுட்பமாக காட்டுகிறது. குழந்தைகளே, மண்ணின் வளம் என்ன அப்படிங்கிறத வானத்துல இருந்து ஒரு செயற்கைக்கோள் நமக்கு காட்டுது அப்படின்னா எந்த அளவுக்கு அதிகமான வளர்ச்சியை நம்ம கண்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க இங்க பார்க்கணும். தகவல் தொடர்புக்கு உதவுகிறது. இப்ப நீங்க போன்ல பேசுறீங்க இல்லையா, அந்த போன்ல பேசுற தகவல்கள், அதுக்கப்புறம் நீங்க கம்ப்யூட்டர்லலாம் நீங்க நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க இது, அதுக்கப்புறம் நீங்க தொலைக்காட்சி பெட்டியில டிவியில நிறைய நிகழ்ச்சிகளை பாக்குறீங்க. இந்த மாதிரி அனைத்து விதமான தகவல் தொடர்பையும் தன்னுடைய கட்டுக்குள் வச்சிருக்கிறது இந்த செயற்கைக்கோள். அடுத்தது வானிலை குறித்த தகவல்களையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு இன்னைக்கு மழை வரும், இந்த நேரத்துல அதிகப்படியான மழை இருக்கும், கனமழை இருக்கும், புயல் உருவாகும், இந்த மாதிரி நிறைய தகவல்களை நம்ம டிவியில நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். இது எல்லாமே எதனுடைய உதவியால அப்படின்னா செயற்கைக்கோளின் உதவி மூலமா தான். அடுத்தது வானில் சுழலும் கோள்களை நிழற்படம் எடுத்து நமக்கு அனுப்புகிறது. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, செவ்வாய் கிரகம் வந்து எப்படி இருக்கு, என்ன தோற்றத்துல இருக்கு, அங்க தண்ணீர் இருக்கிறதா, அங்க மனிதர்கள் வாழ முடியுமா, இந்த மாதிரி நிறைய தகவல்களை இந்த மாதிரியான செயற்கைக்கோள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கனிம வளத்தையும் கடல் வளத்தையும் குறிப்பிடுவதோடு ஆழி பேரலை, அதாவது சுனாமி போன்ற பேரழிவுகள் வருவதற்கு முன்பே அறிவித்து மனித உயிர்களை காக்கிறது. இது போன்ற நிறைய பயன்கள் செயற்கைக்கோள் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. வாங்க பேசலாம் அப்படின்ற பகுதியில பாடலை ஓசை நயத்துடன் பாடுக, செயற்கைக்கோள்களின் வகைகளை அறிந்து கொண்டு வந்து பேசுகன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடலை ஓசை நயத்தோட கண்டிப்பா நீங்க வீட்டுல போய் பாடி பார்க்கணும். அடுத்தது செயற்கைக்கோளின் வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தகவல் தொடர்புன்னு சொன்னோம் இல்லையா, என்னது அது? கணினி, கைபேசி, இது போன்ற விஷயங்கள் தான். அது இல்லை அப்படின்னா நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை கூட கேட்டு அதனுடைய வகைகள் என்னென்ன அப்படின்றத கேட்டுட்டு வந்து நீங்க பேசலாம். அடுத்தது சிந்திக்கலாமா? செயற்கைக்கோள் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்தால் இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும்? உங்களுக்கு என்ன தோணுது உங்களுடைய மனசுல, அதை பத்தி இங்க நீங்க சொல்லலாம். அடுத்தது படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்ல தெரிவு செய்து எழுதுவோமா? மண்ணில் உள்ள இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மண்ணி கூட்டல் உள்ள, மண்ணில் கூட்டல் உள்ள, மண் கூட்டல் உள்ள, மண்ணில் கூட்டல் உள்ளே. விடை மண்ணில் கூட்டல் உள்ள. நிழற்படம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிழல் கூட்டல் படம், நிழை கூட்டல் படம், நிழல் கூட்டல் படம், நிலை கூட்டல் படம். விடை நிழல் கூட்டல் படம். உண்மை என்ற சொல்லின் பொருள் பொய், தவறு, சரி, மெய். விடை மெய்.
நற்பயன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நல்ல கூட்டல் பயன், நன்மை கூட்டல் பயன், நல் கூட்டல் பயன், நற் கூட்டல் பயன். விடை நன்மை கூட்டல் பயன். அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பக்கத்தில், எதிரில், அண்மையில், தொலைவில். விடை தொலைவில். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. பறவை கப்பல் என குறிப்பிடுவது எது? விடை. அடுத்து செயற்கைக்கோளினால் விளையும் பயன்களுள் இரண்டை குறிப்பிடுக. விடை. அடுத்து இணைந்து செய்வோம். இந்த பாடல்ல இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்துள்ள சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக அப்படின்னு ஒரு கேள்வி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. பட்டு என்றால் விட்டு, இரண்டாம் எழுத்து இட்டு என்று வருகிறது இல்லையா? அதுபோல விண்வெளி விண்ணில், அருகில் உருவில், இதுவரை அதுதான், கனிம வளம் மனித. இப்போ இந்த ஜோடிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒரே போல இருக்கும். சரியா? அடுத்தது ஒரே ஓசையில் முடியும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. வந்திடுமே, பறந்திடுமே. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா முடியும் சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மே மே என்ற ஒரே எழுத்துல முடிகிறது. அது போல பார்த்தா வாருங்கள், பாருங்கள், சொல்லிடுமே, உதவிடுமே, எடுத்திடுமே, காட்டிடுமே, காட்டிடுமே, உணர்த்திடுமே. அப்போ இது போல நீங்கள் அந்த பாடல்ல இருந்து கண்டுபிடிச்சு எழுதணும். அடுத்தது பாடலை நிறைவு செய்வோம். இது உங்களுக்கு ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும் இந்த கேள்வி. பஞ்சு போன்ற மேகமே பார்க்க நெஞ்சு மகிழுமே. இப்போ இந்த கோடுகளெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தைகள் போட்டால் சரியா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காற்று வீசும் மேகமே கலைந்தே அசைந்து செல்லுமே, மக்கள் உள்ளம் மகிழுமே, மழையாய் வரும் மேகமே. இந்த இடத்துல நீங்க நேரமே அப்படின்ற வார்த்தையை போட்டாலும் சரியா தான் இருக்கும். காற்று வீசும் நேரமே கலைந்தே அசைந்து செல்லுமே, மக்கள் உள்ளம் மகிழுமே, மழையாய் வரும் மேகமே. சரியா? அடுத்தது வண்ணம் தீட்டி மகிழ்வோம். இது போல நீங்க உங்களுக்கு பிடித்த நிறங்களை பயன்படுத்தலாம். ஆனால் சில குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த நிறத்தை தான் நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். அதாவது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீல நிறம் எல்லாமே கடல் பகுதி இல்லையா, இந்த உலக உருண்டையில். அப்போ சில விஷயங்களுக்கு நீங்கள் அதில் உள்ள குறிப்பிட்ட நிறங்களை கொடுங்க, மற்றதற்கு உங்களுடைய விருப்பம் போல் கொடுக்கலாம். அடுத்தது அடுத்தது சொல் உருவாக்கலாமா? கொடுக்கப்பட்ட சொற்களின் முதல் எழுத்தை மாற்றினால் செயற்கைக்கோளுடன் தொடர்பு படுத்தலாம். அகவல் முதல் எழுத்தை மாத்தினா தகவல். தாள்கள் முதல் எழுத்தை மாத்தினா கோள்கள். தழை முதல் எழுத்தை மாற்றினால் மழை. அப்பம் முதல் எழுத்தை மாற்றினால் வெப்பம். தனிமம் முதல் எழுத்தை மாற்றினால் கனிமம். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் இந்த செயற்கைக்கோளை சுற்றி உள்ள இந்த பெட்டிகளில் நம்ம எழுதலாம். அடுத்தது அறிந்து கொள்வோம். இந்தியா வானில் செலுத்திய செயற்கைக்கோள்களுக்கு ஆரியப்பட்டர், பாஸ்கரர் ஆகியோரின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. இவர்கள் இருவரும் வானவியலிலும் கணிதவியலிலும் சிறந்து விளங்கியவர்கள். அப்போ நம்மளுடைய செயற்கைக்கோள்களுக்கு இவர்களுடைய பெயர் ஏன் வந்தது அப்படிங்கிற தகவலை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். இறுதியாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச செயல் திட்டம், நம் நாட்டில் இதுவரை விண்ணுக்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களின் பெயர்களை எழுதி வருக. உங்களுக்கு ஒரு நாள் கால அவகாசம். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேரிடம் விசாரித்தோ இல்லை உங்களுடைய கைபேசி கணினி மூலமாகவோ தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய விடையை எழுதிட்டு வருவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த பாடம் உலா வரும் செயற்கைக்கோள் அப்படின்ற பாடத்தை ரொம்பவே அழகாக நம்ம படித்து முடிச்சிருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.